சொன்னதுனாலதானே விஞ்ஞானம் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் அவமானம் ஏற்பட்டது.
அவமானம் இல்லைங்க, அனுபவம். உலகத்துல எத்தனை விதமான பெரிய மனுஷாளுங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க சந்தர்ப்பம் கத்து கொடுக்கிற பாடங்க.
இப்ப நான் என்ன செய்யறது? ரொம்ப கவலையா இருக்குதுங்க.
கஷ்ட காலத்துல கவலைப்படலாங்களா? கஷ்டத்தை சமாளிக்கிறதான புத்தாலித்தனம். பாருங்க, என்ன காலையில யோசனை பண்ணிக்கலாம். நீங்க பேசாம படுங்க சொல்றேன். நீ யோசனை பண்ணாதீங்க, படுங்க.
பால் பால் பால். அந்த பொண்ணு மேல எனக்கு பிரியம் இருக்குது. ஆனா அங்க போகவே எனக்கு பயமா இருக்குது. நான் என்ன செய்வேன் பாட்டி? என்ன என்னதான் பாட்டி செய்ய சொல்றேன்?
சந்திரா, இங்க வா. உன்னை பார்க்கும்போது உன் தாத்தாவின் ஞாபகம் தான் வருது எனக்கு. உட்கார், வருத்தப்படாத. உன்னை போலவே உன் தாத்தாவும் கோழையா இருந்தார். எந்த காரியத்துல பிரவேசிச்சாலும் தோல்வி ஏற்பட்டு அவமானப்பட்டார். ஆனா திடீர்னு அவர் பெரிய வீரராயிட்டார். சந்திரா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் உலகத்தையே எதிர்த்து போராடக்கூடிய மனோசக்தி இருக்குது. ஆனா கோழைத்தனமும் அவநம்பிக்கையும் அதை அறிய முடியாம செய்துடுதான். எப்போ மனுஷன் தன்கிட்ட இருக்கிற சக்தியை தெரிஞ்சுக்கிறானோ அப்பவே அவன் வீரனாகிறான். அதே போல என்னை விட கோழையா இருந்த உன் தாத்தா பெரிய வீரனானார்.
என்னை விட கோழையா இருந்த தாத்தா அவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வந்தாரா? ஆச்சரியமா இருக்குதே பாட்டி.
ஆச்சரியம்தான் சந்திரா, சொன்னா நீ நம்ப கூட மாட்ட. ஒரு சாது அவருக்கு ஒரு சாயத்தை கொடுத்தாராம். அந்த சக்தியின் மகிமையினால தன் தைரியத்தை உணர்ந்து அவர் பெரிய ஆளாயிட்டாரு.
ஆயத்தா அதுதான் பாட்டி, இத்தனை நாளா நீ அதை பத்தி என்னண்ட சொல்லவே இல்லையே. இப்போது உங்ககிட்ட இருக்குதா பாட்டி?
இருக்கு சந்திரா, ஆனா அத பார்த்து நீ என்ன செய்ய போற? அது மேல உன் தாத்தாவுக்கு இருந்த நம்பிக்கை உனக்கேது?
நம்பிக்கை இல்லாம என்ன பாட்டி? அதன் உதவியால் நானும் தாத்தாவை போல ஆக முடியும் பாட்டி. கொண்டு வா பார்க்கலாம்.
உனக்கு இல்லாம வேற யாருக்குடா கொடுக்க போறேன்? உனக்காகத்தான் அதை பத்திரமா வச்சிருக்கேன். இரு.
இந்த இதை தொட்டாலும் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ஒரு தைரியம் பிறக்கும். நீயும் ஒரு புது மனுஷனா மாறிடுவ.
உண்மைதான் பாட்டி. இத கையில வாங்கின உடனே எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம், புறப்படு. உன்னை நம்பின பொண்ண
போறேன் பாட்டி, இப்போதே போறேன்.
சந்திரா, ஒரு விஷயம்,
ஏன் பாட்டி? என்ன பாட்டி?
உன்னை ஒரு விதவை கிழவை வளர்த்தா அவ உயிரோட இருக்கிறான்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஏன் பாட்டி?
காரணம் கேட்காத, நான் சொல்றபடி செய். அண்ணியப்ப ரொம்ப கெட்டவன்னு சொல்லி இருக்கிற, உன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோ.
சரி பாட்டி,
நீ செய்யும் நேர்மையான காரியத்தில் முருகன் உனக்கு வெற்றி அளிக்கட்டும்.
வர்றேன் பாட்டி.
அடிக்கடி கடிதம் கொடுத்தல்ற.
தலை நிமிர்ந்து நில்லடா, சஞ்சலத்தை வெல்லடா. தலை நிமிர்ந்து நில்லடா, சஞ்சலத்தை வெல்லடா. சக்தியுண்டு கையிலே, தாரம் உண்டு நெஞ்சிலே. சக்தி உண்டு கையிலே, தாரம் உண்டு நெஞ்சிலே. நித்தம் உண்டு வெற்றி இந்த வாழ்விலே, நித்தம் உண்டு வெற்றி இந்த வாழ்விலே. பயம் நீங்கினாலே தோல்வி ஏதும் பாரிலே, பயம் நீங்கினாலே தோல்வி ஏதும் பாரிலே. தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, சஞ்சலத்தை வெல்லடா. கரணி எங்கும் நிகருணக்கு இல்லை என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. எண்ணி நீ அழுபவனை ஏமாற்றும் வாழ்விதியே, கண் திறந்து நிற்பவனை கை கொடுத்து தூக்குமடா. உள்ளம் தன்னிலே உறுதியானதே வெள்ளமாக பொங்கினாலே, உள்ளம் தன்னிலே உறுதியானதே வெள்ளமாக பொங்கினாலே. பள்ளமெல்லாம் மேடாகி போகுமடா, பள்ளமெல்லாம் மேடாகி போகுமடா, பாலைவனம் சோலையாக மாறுமடா, பாலைவனம் சோலையாக மாறுமடா. தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, சஞ்சலத்தை வெல்லடா. தரணி எங்கும் நிகருனக்கு இல்லை என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அம்மா கும்பிடுறேனுங்கம்மா, வேலை இல்லாம அலைஞ்சுக்கிட்டே இருக்கேம்மா. நீங்க பெரிய மனசு வச்சு ஏதாவது ஒரு வேலை கொடுங்க தாயே.
ஒண்ணும் வேலை இல்லையே கிழவா. நீங்க கொஞ்சம் சாப்பாடு போட்டாங்க.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது பாப்பா. நான் கிழவன்னு பார்க்காது, நீ என்ன வேலை சொன்னாலும் சரி உசாரா செய்திருவேன். வீட்டை பாத்துக்குவேன், உரிமையை பாத்துக்குவேன், தோட்டத்தை பாத்துக்குவேன்.
ஏ கிழவா, ஏது ஆளு பெரிய ஆளா இருப்ப போல இருக்க.
பாக்குறது அப்படி இருக்கிற தவிர நீங்க சொல்றது வாஸ்தவம் தானுங்க. தர்மராஜா வந்துட்டாரு. தர்மராஜா கும்பிடுறேனுங்க எஜமா.
யார் ராணி?
உங்க அருமை எஜமா. எஜமா நீங்க மனசு வச்சா போதும். இந்த நாய்க்கு வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒரே பொண்டாட்டி, ஒன்பது குழந்தைங்க, எல்லாரையும் நான் தாங்க எஜமா காப்பாத்தணும்.
ஏப்பா டேஞ்சரான குடும்பத்தம் போல இருக்கு.
ஏய், நீ கிழவனா இருக்கிறிய, உன்னால என்ன வேலை செய்ய முடியும்?
அப்படி சொல்லாதீங்க எஜமா. நான் கிழவனா இருந்தாலும் என் உடம்புல ஓடுறது இளவட்ட ரத்தமுங்க. நீங்க முகத்துல கருள வழியுது. ஐயோ கட்டாயம் வேலை கொடுப்பாரு, கட்டாயம் வேலை கொடுப்பாரு. எஜமா நீங்க கண்ணால ஜாடை காட்டினா போதும், உடனே இந்த உயிரையே விட்டுடுவேன் இந்த காரியத்தை செய்து முடிக்க. கொஞ்சம் தயவு பண்ணுங்க எஜமா.
முந்தி இருந்த தோட்டக்காரனை நிறுத்திட்டு அந்த வேலையை நீ
உலகத்துல மழை பெய்யுதுன்னா ஏசமா பெய்யாது, தெய்வத்தை கண்ணால பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எசமா நான் என் கண்ணால பார்த்துட்டேன். எசமா நீங்க தான் என் தெய்வம், நீங்க தான் என் தெய்வம்.
சரி சரி, எழுந்துரு எழுந்துரு. விஞ்ஞானம், அந்த குடிசையை காலி பண்ணி அவனுக்கு கொடு. அவன் அங்கே இருந்தது.
நல்லது எசமா.
ஓஹோ,
இதான் உன் குடிச்ச, அங்க போய் இருந்துக்க. ம், இதெல்லாம் எடு.
அப்பா, இந்த கருத்து பை தர்மலிங்கம் எவ்வளவு நாளா பாச்சா அப்படின்னு சொல்ற பாச்சா, இப்ப பாரு அப்படியே கும்மாயிட்ட. டேய், நாளைக்கு மைனர் தனபால் தலைமையில இந்த நிச்சயார்த்தத்தை நடத்த போறேன். நாலு பெரிய மனுஷாட்களை சாட்சி வச்சு இந்த காரியத்தை நம்ம நடத்திட்டோம். உன் கல்யாணத்தை எந்த பயனும் அசைக்க முடியாது, அசைக்க முடியாது.
போட்டு ராஜா போட்டு சும்மா சவால் அடி கிரி கிரி சொல்லாமலே கும்முன்னா.
அப்பா, ஒரு ஐடியா. நாளைக்கு நிச்சயதார்த்தத்திலேயே மாலதியை கரகரன்னு இழுத்துட்டு வந்து அவ கழுத்துல தாலியை கட்டிட்டா ஹாத்தி சக்க.
இந்த மாதிரி எக்கச்சக்கமா எதையாவது நீ அந்த இடத்துல செஞ்ச உன் தலையை திரும்பிடுவன் தெரியும், பாத்துக்கோ.
கதை முடியிற நேரத்துல இந்த மாலதி என்ன கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நீ என்ன செய்ற?
என்னடா பயல, அதுக்கு தானடா இந்த ஏர். நாளைக்கு நான் சொன்னபடி இந்த காரியத்தை சர்வ ஜாக்கிரதையா முடிச்சு வைக்கணும் தெரியுமா?
என்ன நாளைக்கு பாருங்க, சும்மா அப்படியே பூந்து விளையாடுறேன், கொன்னுடுவேன். ரைட், லைன் கிளியர். ஆஹா, பாரு நீ நாளைக்கு.
தர்மலிங்கம், எங்க மாலதியை காணும்? போய் சீக்கிரம் கூப்பிட்டு வந்துரு. டேய், இங்கெல்லாம் பாத்துக்க.
இறந்தவர்கள் தெய்வமாக இருந்து நல்லது செய்வார்கள் என்று சொல்வார்களே, நீ என்னை மறந்து விட்டாயே அம்மா. நீ உயிரோடு இருந்தா உன் செல்வ மகளின் ஆசைக்கு விரோதமாக எதையும் செய்திருக்க மாட்டாயே. என் பிரேமியின் பொக்கிஷமாக இருந்த அவர் என்னை சஞ்சலத்தில் ஆழ்த்திவிட்டு எங்கேயோ சென்று விட்டார். இந்த ஆபத்திலிருந்து தப்ப எனக்கு வழியே கிடையாது அம்மா.
மாலதி, என்ன இது? அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்குறவங்க ஏதாவது வித்தியாசம் நினைச்சுக்க போறாங்க. சீக்கிரம் வாம்மா. ஏனா இல்ல இத போட்டு சீக்கிரம் கூட்டிக்கிட்டு வா.
இதை போட்டுங்கம்மா, உங்க கழுத்துல இருந்தா மகாலட்சுமி போல இருக்கும். நல்ல வைரம்மா. ஆமா, நல்ல வைரம். ஞான், நீ கீழே போ, நான் சீக்கிரம் வந்துடுறேன். சரிம்மா. நல்ல வைரம்.
மாலதி, என்ன காரியம் செய்ய துணிஞ்சிட்டே மாலதி?
மாலதி, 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 அழாதே மாலதி, நான் தான் வந்துட்டேனே. மாலதி, மாலதி,
இதற்கு உடையவரை கைவிட்ட பிறகு எனக்கு எதற்கு இந்த உயிர்?
இந்த சமயம் நான் இங்கு வந்திராவிட்டால் என் வண்ண மலர் வாடி வதங்கி போயிருக்குமே. என் எண்ணமெல்லாம் சின்ன பின்னமாயிருக்கும். உன்னை நான் எப்படி மாலதி கைவிட முடியும்? ஏறிட்டு கண்ணே, சிட்டுக்குருவியை போல ஓடியாடி தெரியும் நீ ஏன் இப்படி சிலையாக மாறிவிட்டாய்?
என்று உங்களுக்காகத்தான் நான் வாழ்கிறேன். எண்ண முடியாத கஷ்டங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டேன். என்று உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிந்திருக்க எனக்கு சக்தி இல்லை. என்ன செய்வேன்? எனக்கு மாலை சூட்டி என் மனவேதனையை போக்குங்கள் என்று.
நீ என்னுடையவள், எனக்காக பிறந்தவள். அதை ஊரறிய உறுதியாக்குகிறேன். அதற்காகவே பறந்தோடி வந்தேன் மாலதி.
என்று எவ்வளவு துன்பப்பட்டேன். உங்களை கண்டது எல்லா துன்பங்களும் எங்கேயோ பறந்து விட்டது. உங்களுக்கு இந்த துணிவு எப்படி வந்தது? நீங்கள் சந்திரன் தானா?
நான் அதே உன் சந்திரன் தான். ஆனால் உள்ளத்திலே புத்துணர்ச்சி பெற்ற சந்திரன்.
மறுபடியும் என்னை தவிக்க விட்டு போக மாட்டீர்களே.
என்ன தப்பால் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு? பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும். பயமுற அங்கு செய்த தவறுக்கு தண்டனை தரப்போகிறாயே?
ஆனால் இப்போதல்ல,
பிறகு எப்போது?
உங்கள் இதய சாம்ராஜ்யத்திற்கு ராணியாக பட்டம் சுட்டிக் கொள்ளப் போகிறேனே. அப்போது
மாலதி, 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 மாலதி,
என்ன என்ன வழி?
என்ன என்னம்மா பண்ற? சீக்கிரம் வாம்மா, மைனர் வந்துட்டார்.
நீங்க போங்கப்பா, நான் இதை வந்துட்டேன்.
சீக்கிரம் வாம்மா.
நான் எப்படி கீழே போவேன்?
எனக்கு என்ன தெரியும்? உன் மேல உண்மையான அன்பு இருந்தா நீ கீழே போ.
சந்திரன்
ஆமா, நீ போய்தான் ஆகணும். உன் மேல நம்பிக்கை இல்லையா?
இருக்குது.
உன்னை போ சீக்கிரம். ம், போ.
வாங்க வாங்க, எல்லாரும் உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். வாங்க உட்காருங்க. சப்ளையர், மைனர் சாருக்கு ஐஸ்கிரீம் கொண்டாட சீக்கிரம் வாங்க சார். வாங்க, அவர் வந்துட்டார். நாளை வாங்க சீக்கிரம். யார் இந்த விடிய?
நான் தான் வாத்தியாரே.
கொஞ்சம் கூட மரியாதை இல்லை.
அடடே, என்ன தாண்டி சார்?
சேம் சேம், என்ன அவமானப்படுத்தி போட்டீங்க. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நான் தலைமை வைக்கவே மாட்டேன்.
மாமா கன்னியப்பா, என் நிச்சயதார்த்தம் கோவிந்தாவா?
ஓ சார், மைனர் சார், கோவிச்சுக்கப்படாத, நான் சொல்றதை கேளுங்க சார். நான் சொல்றதை கேளுங்க சார்.
அப்பா, இவர் எப்பப்பா வந்தாரு? இவர் எதுக்கு வந்தாருன்னு கேளுங்கப்பா. சொல்லாம போனவருக்கு எதுக்கப்பா அழைப்பு அனுப்புனீங்க?
ஓ சந்திரனா, வாங்க வாங்க. செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கத்தான் வந்திருக்கிறேன்.
அதை பத்தி என்ன பரவாயில்லை.
மன்னிக்காதீங்கப்பா, செய்யறதை செஞ்சுட்டு ஆஹா என்ன சாகசம்.
அதுவே வணக்கம் சார். நீங்களே என்ன மன்னிக்கணும், மனசுல எதையும் வச்சுக்காதீங்க.
அப்பா, அவருக்கு இனிமே நம்ம வீட்டுல உத்தியோகம் கிடையாதுன்னு சொல்லிடுங்கப்பா.
பின்ன இனிமேல் நம்ம வீட்டில் வேலை செய்யறதுக்கு யோக்கியதை ஏதும் இல்லை.
பரவாயில்ல, எனக்கு வேற உத்தியோகம் கிடைச்சிட்டது.
அப்படியா?
ஆமா, பிறகு அவகாசமா சந்திக்கலாம். வணக்கம்.
ஆஹ் தர்மலிங்கம், மேற்கொண்டு நடக்க வேண்டிய காரியம்
மேற்கொண்டு என்ன, இந்த நிச்சயதார்த்தத்துல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லப்பா.
என்னங்க இப்படி ஆகணும்னு நான் சொப்பனத்துல நினைக்கிறீங்களே? எது எப்படியானாலும் சரி கன்னியப்பா, நம்ம கடமையை செய்து முடிச்சிருவோம். இப்ப குறிச்ச முகூர்த்தத்திலே தாண்டிக்கும் மாலதிக்கும் கல்யாணத்தை பண்ணிடுவோம். வா.
உங்ககிட்ட நான் எதையும் மறைச்சு வைக்க இஷ்டப்படலப்பா. அவரை மதிப்புக்குரிய தாய் மாமா ஏத்துக்க எனக்கு எந்தவித தடையும் இல்லை. ஆனா என் வாழ்க்கையை துணிவரா வரைக்க எனக்கு இஷ்டம் இல்லப்பா.
ஏமா உன் அத்தானுக்கு என்ன அறிவு இல்லையா, அழகு இல்லையா?
அவருடைய அழகையும் அறிவையும் பத்தி நான் குறை சொல்லல. என்னுடைய கணவரை தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு வேணும்னு சொல்றேன்ப்பா.
இதெல்லாம் விதண்டாவாதம்.
இரண்டாவாதம் இல்லப்பா, இது என் வாழ்க்கை பிரச்சனை.
மகா பிரச்சனையை கண்டுட்ட நீ. அம்மா சாகிற சமயத்துல உன்னை உன் அத்தானுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு என்கிட்ட வாக்குறுதி வாங்கியிருக்காளே.
எனக்கு விவரம் தெரியாத வயசுல அம்மா உங்ககிட்ட வாக்குறுதி வாங்கியிருக்கலாம், உயிரை எழுதி வச்சிருக்கலாம். இதை ரெண்டையும் அஸ்திவாரமா வச்சு என் இன்ப வாழ்க்கைக்கு சமாதி கட்டாதீங்கப்பா.
நீ இப்படி எதிர்த்து பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை மாலதி.
உங்ககிட்ட என் எண்ணத்தை எடுத்து சொல்ல எனக்கு உரிமை இல்லையாப்பா? எதிர்காலத்திலே வாழ போறவன் நான் அந்த வாழ்வை பாழ்படுத்த வேண்டாம்னு உங்களை கேட்கிறது தவறா? சொல்லுங்கப்பா.
உன்னை ஆசையோடு சீராட்டி வளர்த்த அப்பாவுக்கு நீ கொடுக்கிற மரியாதை இதுதானே அம்மா?
நான் சந்தோஷமா வாழணும்னா என்னை மாமாவை கல்யாணம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தாதீங்கப்பா.
மாலதி, முட்டாள்தனமா பேசி என் மனசு புண்படுத்தாது. நான் செய்த முடிவை மாத்த கண்டிப்பா என்னால முடியாது.
என்னப்பா சொல்றீங்க? செஞ்சலத்தினால நான் அணு அணுவா செத்துக்கிட்டு இருந்தோம். அதை பார்த்து நீங்க ஆனந்தப்படுவீங்களா? ஏக்கத்தினால் உருகி நான் நடப்பினமா அலைஞ்சா நம் குழந்தையின் வாழ்வை நாமே நாசமாக்கி விட்டோம் என்று உங்கள் நெஞ்சம் துடிக்காத அப்பா. நீங்கள் எனக்கு பட்டாடை உடுத்தி பாலும் பழமும் ஊட்டி சீரும் சிறப்புமா வளர்த்தீங்களே, இப்படி என் எதிர்கால இன்பத்தை சிதைப்பதற்காக அப்பா.
மாலதி, மாலதி, அம்மா.
தவழ்ந்து வரும்போது தடுக்கி விழுந்தா தாவி எடுத்து அணைத்து ஆறுதல் அளிப்பீர்களே. என் கன்னத்தில் கண்ணீர் வழிந்தால் காண சகிக்க மாட்டீர்களேப்பா. அவ்வளவு மிருதுவான இதயம் எப்படியப்பா இவ்வளவு பாறையாகிவிட்டது? சொல்லுங்கப்பா. அம்மா இருந்த என் சந்தோஷத்தை தான் விரும்புவாளே தவிர இப்படி என்னை சங்கடப்பட விடுவாளா?
மாலதி, என்னுடைய உயிர் நம்ம கௌரவத்துலதாம்மா இருக்கு. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன் கையில இருக்கம்மா. இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கலன்னு அப்புறம் ஆண்டிக்கு கல்யாணம் சிறப்பா தான் நடக்கும்.
என்ன
அதை நானே இருந்து நடத்தி வைக்கிறேன்.
வேற யார் நடத்த போறாங்க?
நீ வேறுமுதல் மனைவியா மாற்றானுக்கு மாலையிடுவதைக் கண்டு என் மனம் தாங்காது கண்ணே. உனக்கு நான் நிச்சயமாக மாலையிடுகிறேன், இது சத்தியம். எப்படியாவது உன் தந்தையின் மனதை நான் மாற்ற முயற்சி செய்கிறேன். பிறகு சுபம் சுபம் சுபம். ஆஹா, உன் சிரிப்புக்கு இந்த உலகத்தையே உன் காலடியில் சமர்ப்பிக்கலாம்.
எனக்கு எந்த உலகமும் வேண்டாம்,
வேற என்ன வேண்டும்?
நீங்கள் தான்.
அப்படி என்றால் ஒரு நிபந்தனை, நீ மறுபடியும் மனம் விட்டு சிரிக்க வேண்டும் கண்ணே.
என்ன?
நான் வருகிறேன்.
ஆனா ஒண்ணுதான் புதுசா பார்க்கணும்.
அப்புறம் மாலதி
மச்சனரை கல்யாணம் பண்ணிக்க மாலதி விரும்பல. இத்தனை நாளும் பேண்டிக்கு தான் மாலதின்னு நானும் முடிவு பண்ணிருக்கேன்.
நல்லது கெட்டது தெரியாத ஒரு சின்ன பொண்ணு காரணம் இல்லாமல் கதறி அழுதா நீங்க எப்படி கலங்கி போறீங்களே? பொண்ணு நல்ல விதமா வாழணும்னு தானே பொறுப்போட நம்ம இதெல்லாம் செய்யறோம்.
வணக்கம் சார்.
வாங்க சந்திரன், நீங்க இன்னும் ஒரு சந்தர்ப்பம் வர்றீங்களா? நாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டோம்.
இருக்கட்டும் கண்டிப்பா, விஷயத்தை அவருக்கும் சொல்லலாம். படிச்சவர் என்ன சொல்றாரோ பார்ப்போம்.
நோ நோ இது நம்ம குடும்ப விஷயம் சார்.
அவர் நம்ம குடும்பத்துக்கு அந்நியர் இல்லையே.
ஆஹ் நான் இருக்கிறது மிஸ்டர் கன்னியப்பருக்கு இடைஞ்சலா இருந்தா?
இல்ல இல்ல, அப்படி ஒண்ணும் இல்லை.
உட்காரு உட்கார். இதை கேளுங்க சார். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால என் சம்சாரம் இறந்து போற போது தன் தம்பிக்கு தான் மாலதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டார். நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன்.
சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு சார், சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு.
வாஸ்தவம் தான். ஆனா இப்போ மச்சனரை கல்யாணம் பண்ணிக்க மாலதி இஷ்டப்படும். என்ன செய்யறது?
ஒண்ணும் இஷ்டப்படலைன்னா வற்புறுத்த கூடாது சார்.
அவர் அனுபவிக்கிறாரே சொத்து, அது யார சேர்ந்தது? அவ்வளவும் மச்சினன் சொத்து. அவரை கட்டிக்கிட்டா தான் அந்த பொண்ணுக்கு அந்த சொத்து சேரும் அப்படின்னு தான் ஒயிலையும் எழுதி வச்சிருக்காங்க அந்த அம்மா.
சொத்து வேணும்னா உயிரில் இருக்கிற கல்யாண பிரச்சனையை மாத்தி நியாயத்துக்கு விரோதம் இல்லாம ஏதாவது செய்திட முடியுமான்னு வக்கீல கேட்டு பார்க்கலாமே. இதுல உங்களுக்கு என்ன சார் ஆட்சேபம்?
கல்யாண பிரச்சனையை ஏமாத்தணும்.
உன்னுடைய இஷ்டம், பொண்ணு பெற்றவருடைய இஷ்டம்.
இஷ்டப்படி எல்லாம் நடக்கலாம்னு ஒயில்ல ஒண்ணு எழுதி வைக்கலப்பா.
நல்ல விதமா உயிரை மாத்துறதுல உனக்கு என்ன ஆட்சேபனை?
இந்த மோசடிக்கு என்னால உடந்தையா இருக்க முடியாது சார்.
மோசடி எதுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா சார்?
சந்திரன், இந்த விஷயத்தில் நீ அளவுக்கு மீறி தலையிடுற.
நியாயத்தை காப்பாத்த இதுல இவ்வளவு தூரம் நான் சம்மந்தப்பட வேண்டியிருக்குதே சார்.
எது நியாயம் எனக்கு தெரியும்.
இந்த அகராதியில அதுக்கு அர்த்தம் வேறையோ?
சந்திரன்,
ஆத்திரப்படாத கண்ணியப்பா.
நீங்க சும்மா இருங்க சார். உயிரை மாத்த வேண்டிய ஏற்பாட்டெல்லாம் நான் செய்கிறேன்.
உன் இஷ்டப்படி எல்லாம் மாற்றி எழுத முடியாது தெரியுமா?
ரொம்ப சரி, உயிரை கிழிச்சு போட்டுட்டு போறோம், அப்ப என்ன செய்யறது?
என்னது,
உயிரை கிழிச்சு போடுறோம். தர்மலிங்கம்,
சங்கடமான நிலையில சரியான பரிகாரம் கிடைக்கலன்னா முடிவு அதுதானே கண்டிப்பா.
நீங்க மனசாட்சிக்கு விரோதமா போயிட்டீங்க. இனிமே உங்க இஷ்ட பிரகாரம் எது வேணுமானாலும் செய்யலாம். நான் உங்களுக்கு வேண்டாதவனா போயிட்டேன்.
சரிப்பா, கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்காக கவலைப்படாதீங்க சார். இப்ப என்னமோ கோபத்துல போறாரு, கோபம் தணிஞ்சிட்டா தானே திரும்பி வந்துருவாரு. ஆஹ் அப்போ இந்த உயில மாத்த வேண்டிய விஷயங்கள்லாம் காலையில பாத்துக்கலாங்களா?
ஆமா, நாளை காலையில வந்துருங்க.
அப்போ நானும் போயிட்டு வரேன்.